ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்த நேயர் டெல்லியிலிருந்து சந்தியா அவர்கள் கேட்டிருக்காங்க குருஜி. ஐயா, எனது மகன் படிக்கவே மாட்டேன் என்கிறான். புத்திமதி சொல்லியும் பார்த்தாச்சு, அடித்தும் பார்த்தாச்சு, என்ன செய்தாலும் படிக்க முடியாது என்று அடம் பிடிக்கிறான். எனக்கு படிப்பு வரவில்லை என்கிறான். பள்ளிக்கூடத்திலும் இதே பிரச்சனை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதற்கு ஏதேனும் தீர்வு இருக்கிறதா என்று சற்று விளக்கம் தாருங்கள் குருஜி.
படிப்பு வராததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா படிக்கவே படிக்காம இருக்கிறது ஒண்ணு. அந்த பையன் என்ன சொன்னாலும் புக் எடுக்காம படிக்காம ஒரே ஏதோ சிந்தனை அந்த மாதிரி இருக்கிறது படிப்பு வராமல் இருக்கிறது காரணம். இன்னொன்று, படிக்கிறான், மைண்டில் நிற்க மாட்டேங்குது. வீட்டில் நல்லா தான் படிக்கிறான், ஸ்கூலுக்கு போனப்புறம் சொல்ல தயங்குறான், எக்ஸாமில் உட்காந்தப்பறம் எழு அது பயம் கலந்த உணர்வு, ஒரு பயம், ஒரு நர்வஸ்னஸ்.
ம்
வீட்டிலேருந்து எல்லாமே படிச்சுட்டாங்க, போனப்புறம் பேப்பரை பார்த்தோன்னே பயம் வந்துடும், பெண்ணை பார்த்தோன்னே பயம் வந்துடும், டீச்சரை பார்த்தோன்னே பயம் வந்துடும். அந்த பயத்திலே சொல்லாமல் போகிறது. இதெல்லாம் யதார்த்தமானது. இதை தாண்டி ஜாதக ரீதியா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாகவும் அப்படி உண்டு. சில பேருக்கு இந்த ஜாதகத்துல இந்த லக்னத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி குறைவுங்க.
ம்
அவங்க நூறு தடவை அந்த கொஸ்டினை படிச்சா கூட அவங்க மைண்ட்ல நிக்காதுங்க, அது அப்படியே தாங்க இருக்கும். நூறு தடவை படிச்சா கூட அப்படி தாங்க இருக்கும். அவங்களுக்கு இதுதாங்க விஷயம், அவங்களுக்கு பரிகாரம் இருக்குங்க, இந்த பரிகாரங்க இப்படி சொல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இதே வந்து சிந்தனைகள் வேற. இப்போ ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு படிக்குது, ஒரு பையன் படிக்கிறான் அப்படின்னா வயசு வயசு நல்லா பெரிய வயசு வந்துருச்சு அப்படின்னும் போது ஒரு காதல் வயப்படும் போது அது மேல அதிகமான ஈடுபாடு போகும் பொழுது அந்த இதுல வந்து படிப்பு கவனம் இல்லாமல் போகும்.
இந்த மாதிரி விஷயம்.
ரொம்ப சின்ன வயசு காதல் வயப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. விளையாட்டு புத்தி அப்படின்னும் போது விளையாட்டு மேலெல்லாம் அவ்வளோலாம் ஈர்ப்பு போகாது.
ம்
விளையாடணும்னா அந்த டைம் விட்டா போய் எட்டு மணி ஆனால் விளையாட போகலாம்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் துரு துரு துருன்னு இருப்பாங்க. இதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. இதுக்கு காரணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியான காரணமா அப்படின்னு தான் பார்க்கணும். மாந்திரிக ரீதியா படிக்காம போடுன்ற காரணம் ஒண்ணும் கிடையாது.
ம்
ஜாதக ரீதியா அவங்க படிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, அந்த ஜாதகத்துல அப்படி எழுதப்பட்டிருக்குதா அப்படின்றதான் பார்க்கணும். மாந்திரிக ரீதியா அவனை படிக்க வைக்க கூடாது அப்படின்னு பண்ண முடியாது. எப்படி பண்ண முடியும்? அவன் உயரக்கூடாதுன்னு பண்ண முடியும்.
ம்
அப்ப உயரக்கூடாதுன்னா அதோட பேசிக் என்ன? அவன் எப்படி உயருவான்? வேலை படிச்சு ஒரு வேலை கிடைச்சா உயர்ந்துருவான்.
கல்வியால. ம் ம்
அப்போ அவனுக்கு வேலை கிடைக்கக்கூடாது.
ம் படி
வேலை கிடைக்கக்கூடாதுன்னா அவன் படிக்கக்கூடாது. இப்படிதான் சுத்தி வளைச்சுதான் மாந்திரிகத்துல பண்ண முடியுமே தவிர நேரடியா அவன் படிக்கக்கூடாதுன்னு பண்ண முடியாது.
ம் பண்ண முடியாது.
ஸோ மாந்திரிகம்ன்றது நீங்க எடுத்துக்க வேணாம் கையில.
ம்
அவன் உயரக்கூடாதுன்னு யாரோ செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்காக பேசிக்கா அது இருக்கலாம்.
ம்
ஸோ நேரடியாக ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது ஜாதகம் தான்.
ம்
அவன் date of birth, time of birth, place of birth எல்லாம் வச்சு ஜாதகத்தை கணிச்சு அவன் என்ன படிப்பான்னு வருது, ஓரளவுக்கு சுமாராக தான் படிப்பான் ஜாதகத்துல எழுதியாச்சு. அப்ப என்ன பண்ணலாம்? லட்சுமி கடாட்சத்தை அவனுக்கு கொடுக்கணும்.
ம்.
லட்சுமி கடாட்சம் எதுல எது எதுல இருக்கும்? ஆஹ் நொச்சி இலையில இருக்கும், சீரகத்துல இருக்கும்.
ம். ம்.
புரியுதா?
உணவுகள்ல. ம்.
ஆஹ் நொச்சி இலையில இருக்கும், சீரகத்துல இருக்கும்.
சிறப்பு.
அது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், ஒரு பிரகாசத்தை கொடுக்கும்.
ம்.
அந்த பிரகாசம் அந்த லட்சுமி கடாட்சம் இருக்கிறதுல தான் அழகு சரஸ்வதி தாண்டம் ஆடுவாள்.
ஆ.
நீ ரொம்ப அழுக்கா அந்த ரூம் எல்லாம் வச்சுன்னு கச்ச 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 கச்சன்னு போ சொல்லுவாங்க பாருங்க. செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆ.
செய்யற தொழில் செய்யற இடத்துல சுத்தமா வச்சுக்கோங்க, அப்பதான் தொழில் கரெக்டா செய்ய முடியும். ஏன் சொல்றாங்க?
ம்.
லட்சுமி கடாட்சத்தோட அதை வச்சுக்கிட்டாதான் அந்த இதுல சரஸ்வதி கலை வந்து தாண்ட, அந்த கலை தாண்டவமானா தொழிலை செய்ய முடியும்.
கலை இருக்கும். ம்.
அவன் நல்ல வித்தகாரன், நல்ல மெக்கானிக், அவன் நல்லா பண்ணுவான்ப்பா.
ம்.
அப்போ வித்தகாரன் வரும்போது என்ன வருது? கலை அப்படி கலையை சார்ந்து வந்துருது.
கலை வந்துருது. ம்.
அந்த மாதிரி படிக்கிறதும் ஒரு கலை தான், சரஸ்வதியுடைய கலை தான் படிப்பு அப்படின்றது.
ம். கலை. ம்.
அப்ப அந்த சரஸ்வதி வரணும் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து முக கடாட்சம், லட்சுமி கடாட்சம் வரணும். அப்ப இதுக்கு என்ன பண்ணும்? காலையில வெறும் வயிற்றுல ஒரே ஒரு இந்த சுண்டு விரல்ல இந்த கடைசி இருக்கிற கட்டம் இவ்வளவு நீட்டம் இருக்கக்கூடிய நொச்சி இலை, கருநொச்சி இலை, அதாவது பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா வயலட் கலர்ல இருக்கும்.
ம். ம்.
அந்த நொச்சி இலை ஒன்று எடுத்து கால் டீஸ்பூன் சீரகம் எடுத்து பையனுக்கு சாப்பிட கொடுக்கணும்.
ம்.
வயிற்றுல புண்ணு இருந்தாவோ அல்சர் ப்ராப்ளம் இருந்தாவோ கொடுக்கக்கூடாது.
பச்சையாவே ஆ.
பச்சாவே கொடுக்கலாம். அந்த சீரகமும் அந்த இலையும் பச்சாவே கழுவிட்டு அப்படியே கொடுக்கலாம். ஒரு மூணு நாள் நாலு நாள் கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் கொடுக்கும்போதே ஒரு ஃபிளாஷ் தெரியும். அப்படியே மைண்ட்ல இருந்து ஒரு ஃபிளாஷ்,
ம். காலையில வெறும் வயித்துல அத எடுத்துக்கிறது.
வெறும் வயிற்றுல கொடுக்குறது ஒரு ஃபிளாஷ் தெரியும்.
ம்.
அவன் சொல்லுவான், எனக்கு ஏதோ ஃபிளாஷ் அடிச்ச மாதிரி இருந்துச்சுமா மைண்ட்ல, என்னன்னு தெரியல அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த பையன் சொல்லும் பொழுது ஆஹ் ஒரு மூணு நாள் எழுபத்தி ரெண்டு நாள்லாம் சாப்பிட்றவங்கலாம் உண்டு.
ம். ம்.
ஆனா வயிற்றுல புண்ணியா புண்ணாக்கிடும். நொச்சியெல்லாம் ரொம்ப புண்ணா ஆஹ் கொஞ்சம் புண்ணாக்கிடும்.
ஆ, காட்டமானது. ம்.
அதனால அவங்க ரொம்ப எடுத்துக்கூடாது. அந்த அதுக்கு அது கொடுக்கலாம். அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அதை கொடுக்கலாம். நல்லது அது.
ம்.
நான் மூணு மூணு நாள் கொடுக்கலாம். இந்த மாதிரி குடிச்சு குடு கொடுத்தீங்கன்னாவே தேவையில்லாத அந்த புத்தி கூர்மையில இருக்கக்கூடிய மந்தங்கள், புரியுதா, அந்த எண்ணங்கள், அந்த இது, அந்த லட்சுமி கடாட்சம் வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்து விசாட்டிடும்.
ம். ம்.
அப்போ தானா மைண்டு ஒரு ஃபோக்கஸ் வரும். அப்படி இல்லை அப்படின்னா தாயத்து போடலாம். படிப்பு வர ஹயக்ரீவர் சரஸ்வதியுடைய எந்திரம் இருக்குது.
ம்.
அந்த எந்திரத்துல எந்திரத்துல இருக்கக்கூடிய ஆஹ் அகஸ்தியர் பகவான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த எந்திரத்துடைய சக்கரம் வந்து என்ன பண்ணும்னா அது ஒரு வகையான ரேஸை இழுத்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த தாயத்து கட்டும் பொழுது அந்த ரேஸ் உங்களுக்கு படிப்புக்காக தேவைப்படும்.
ம். ம். ம்.
எப்படி உங்களுக்கு விட்டமின் டிக்காக காலையில சூரியன்ல போனா விட்டமின் டி கிடைக்குதோ, வேற எங்கேயும் கிடைக்காதோ, அந்த மாதிரி இதுக்கான ரேஸ் அந்த தாயத்து கட்டினா மட்டும் தான் கிடைக்கும், இல்லை வேற எங்கேயும் கிடைக்காது.
ம். ஆமா. ம்.
அந்த ரேஸ் உங்க உடம்பு மேல விழுந்துச்சுன்னா கூட உங்களுக்கு அந்த மைண்ட் சேஞ்ச் ஆகும்.
ஆ. ஆ.
நம்மளுக்கு எப்படி கோயிலுக்கு போற வரைக்கும் கஷ்டம் அது இது நினைச்சிட்டு போவோம்.
அம்.
கோயிலுக்கு போனா மனசு அப்படியே ஒரு நிம்மதியாகி திருப்பி வெளியே வருவோம்.
ஆமா. ம்.
எப்படி மனமாற்றம் வந்துச்சு? அந்த மனமாற்றம் அந்த அந்த ஈர்ப்பு தான்.
அந்த ரைஸ். ம்.
அந்த ஈர்ப்பு இங்கேயும் கிடைக்கும்.
ம்.
அப்போ அந்த அயக்ரீவர் சரஸ்வதியோட மந்திரம் உண்டு.
ம்.
ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் அதனுடைய சக்திகள் அளவிட முடியாதது.
ம்.
ஓம் சிம்வம் ஹம் ஹும் பம் மகத்தான அகத்தீஸ்வராய நமக அப்படின்னு படிச்சா அது உக்ர மந்திரம்.
ம்.
அதே மந்திரத்தை ஓம் சிம்வம் ஹம் ஹும் பம் மகத்தான அகத்தீஸ்வராய நமக இது படிச்சோம்னா ஞான மந்திரம்.
ஞான மந்திரம். ம்.
ஒரே மந்திரம் தான், உச்சரிப்பு தான் வித்தியாசங்கள்.
ஆ.
புரியுதா? உச்சரிப்பு தான் வித்தியாசங்கள். இந்த அகஸ்திர மந்திரத்தையே பேய் பிடிச்சவங்க கிட்ட போயிட்டு நீ இப்ப ரெண்டாவதா படிச்சோம் பாருங்க, மெதுவா அழகா அந்த மாதிரி போய் படிச்சா பேய் வெளியே வராது, பேசாது, போகவும் போகாது.
ம். போ போங்க. ம்.
இதுலயே அந்த பேய் பிடிச்சவங்க கிட்ட போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, அந்த மாதிரி உக்ரமா சொல்லி பாருங்க, பேய் தானா வெளியே வந்து ஆட ஆரம்பிக்கும்.
ஆமா. ம்.
விஷயங்கள் புரியுதா?
ம்.
அந்த மாதிரி அந்த மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரங்களை அந்த மந்திரங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் அதுக்கேற்ற மாதிரி அந்த மந்திரத்தன்மையால அந்த பையனுக்கு ஞாபக சக்தி அதிகமா மனசுக்குள்ள படிப்பை வந்து அதிகமா இருக்க வச்சுக்கும், ஞாபக சக்தி அதிகமா இருக்கும், படிக்கணுன்ற எண்ணம் வரும், படிப்புல எப்படியாவது வெற்றி பெறணுன்ற எண்ணம் எப்பவுமே அவனுக்குள்ள ஓடினே இருக்கும்.
ஆ. ம்.
அதுக்காக அந்த மந்திரங்கள் கொடுக்கறது.
மந்திரங்கள்.
யந்திரத்தோட சேர்ந்து அந்த மந்திரமும் கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்டவனும் படிப்புல நாட்டம் இல்லாதவன் கூட படிப்புல நாட்டம் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவான்.
ம். ஆ, சரிங்க.
இதுதான் படிப்புக்கு மிக பெரிய வரப்பிரசாதமா அகஸ்தியர் கொடுத்திருக்கிறது. இதை வந்து ஹயக்ரீவர் மந்திரம்னு சொல்லுவோம். படிப்பு வர, படிப்பில் வெற்றி பெற தாயத்துன்னு சொல்லுவோம்.
ம். சரி.
இந்த விஷயம் இருக்கு.
சரிங்க. நன்றி guruji.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். இருபது வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் குருஜி Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். இருநூத்தி முப்பத்தி ஆறு வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.